Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க, இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு சொரக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ சொரக்காய் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. அதில் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வறுத்து விட்டுக்கலாம் லைட்டாக. அது கூட பாருங்கள், கொஞ்சமாக சோம்பு, 4 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக கசகசா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்திக்கோங்க. நான் 4 மிளகா சேர்த்துறேன். கொஞ்சமாக கருவேப்பிலைங்க சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம போட்ட எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நான் வந்து தேங்காய் பீஸஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணி நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணுங்கள். சொரக்காய் குழம்புங்க நம்ம புளி ஊற்றி தட்டைப்பயிறு போட்டு வைக்கலாம். அது ஒரு டைப்பாக நல்லாயிருக்கும். இது வந்து நான் புளி ஊற்ற போகிறதில்ல, வெறும் தக்காளி மட்டும் போட்டு செய்ய போகிறேன். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் இது நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸுக்கும் இது நல்லாயிருக்கும். பட் புளி சேர்க்க போகிறதில்ல. இதோட மெத்தடு வேறு, அதோட மெத்தடு வேறீங்க. நான் ஏற்கனவே சொரக்காய் போட்டு தட்டைப்பயிறு போட்டு நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் கீழே கொடுக்குறேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இப்போ நம்ம வறுத்ததை நான் ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கேன், ஆறட்டும். இப்போ நல்லா பழுத்த தக்காளியை ஒரு 2 தக்காளி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பி நம்ம அடுப்பு பற்ற வச்சிடலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. இந்த தக்காளி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆகணும்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக வதங்கினா போதும். இது லைட்டாக பச்சை வாசனை போனால் போதுங்க, நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொருளோட இப்போ லைட்டாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஃபஸ்ட் நம்ம இதை மிக்சி ஜாரில் இருக்கிறத அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா நம்ம தேங்காய் துருவி போட்டிருந்தோம்னா எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிடலாங்க. தக்காளி ஆறுனதுக்கப்புறம் நான் பீசஸாக போட்டிருக்கறனால அரைப்படாது. ஸோ ஒரு 4-5 சுற்றி சுற்றிட்டு அப்புறமா தக்காளி போட்டு அரைச்சா நைஸாக அரைப்பட்டுரும். தண்ணி எதுவுமே சேர்க்கலைங்க. பாருங்கள், கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தக்காளி போட்டுட்டு நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்தளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ குழம்புக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாமாங்க. நான் இப்போது 3 பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு இந்த இடிக்கல்ல போட்டு தட்டி வச்சுருக்கிறேன். இப்போ கடாய் சூடாயிடுச்சு, ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, இந்த வெங்காயம் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததனையும் இஞ்சி தட்டி வச்சு இஞ்சி பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். நான் சொரக்காவை நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போனதனையும் நம்ம சொரக்காயை இதை ஆட் பண்ண போகிறோம். காய்ங்க நல்லா வதங்கணும் எண்ணெயிலேயே. நல்லா சுருள வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சொரக்காய் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஊற்றிட்டேங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குழம்பு கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இன்னுமே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இன்னும் உப்பை போடாமல் இருக்கோம். குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
எனக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும், அதனால் நான் இன்னுமே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டு மூடி உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. காய் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். வேகட்டும். அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. ஒரு 20 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்து சூப்பராக இருக்குது. லைட்டாக கஸ்தூரி மேத்தி போட்டுட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சொரக்காய் குழம்பு நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக தென்றல் விளாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.